அம்மா, இது poem paragraph I am every woman, ஒவ்வொரு பெண்ணும் நானே அப்படிங்கிறது. இந்த போயமை எழுதுனவங்க இந்தியன் போயட், போயட்டஸ், ஒரு பெண்மணி எழுதியிருக்காங்க, ராக்கி நரியானி ஷிர்க். ராக்கி நரியானி ஷிர்க், I am every woman, அதனுடைய paragraph. The poet praises the greatness of women. Woman இல்ல, உமன். பெண்களுடைய சிறப்பை இந்த பாடலாசிரியர் போற்றுகிறார். The poet praises the greatness of women. She is a symbol of power and strength. She is a symbol of power and strength. அவங்க ஒரு அடையாளமா இருக்காங்களா? ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு அடையாளமா இருக்காங்க, ஒரு சின்னமா இருக்காங்க. எதுக்குன்னா பா பவர் இல்ல, பா சக்தி, ஸ்ட்ரென்த், வலிமை, மனம் சார்ந்த, ஓகேவா? சக்திக்கும் வலிமைக்கும் எடுத்துக்காட்டு எது சொல்றா அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணையும் சொல்லுவா. She is a symbol of power and strength. She is very optimistic. Optimistic, எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்றவங்க, ஓகேங்களா? She is very optimistic. நேர்மறை நம்பிக்கை. நேர்மறைனா எல்லாத்தையுமே நல்ல விதமாக யோசிப்பாங்க. She is very optimistic. நேர்மறை நம்பிக்கை மிகவும் உடையவள், நேர்மறை நம்பிக்கையுடன் இருக்கிறாள். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவாங்க. She gives hope. She gives hope. Simple present tense. Give ஓட எஸ் சேருது. She gives hope and comfort to all. She gives hope. அவள் நம்பிக்கை கொடுக்கிறாள். ஹோப்னா நம்பிக்கை, கம்ஃபர்ட்னா ஆறுதல். She gives hope and comfort to all. To ஆல்னா அனைவருக்கும், அனைவருக்கும். கம்ஃபர்ட்னா சௌகரியம், கம்ஃபர்ட்னா வசதி, கம்ஃபர்ட்னா ஆறுதல். வசதி உனக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு, அந்த வசதியை முடிஞ்ச அளவுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீ ரொம்ப கஷ்டமா இருக்கியா, உனக்கு ஆறுதலா இருப்பாங்க. டு ஆல், அனைவருக்கும். ஒவ்வொரு பெண்மணியும், எந்த ஒரு பெண்மணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்க நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, மன ஆறுதலை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, மன தைரியத்தை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாயாகவும் இருக்கலாம், சகோதரியாகவும் இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு பெண்ணுக்காகட்டும் இல்லை இன்னொரு ஆணுக்காகட்டும் நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. She gives hope and comfort to all. Determination is a key to her life. சரி, இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்களே எப்படி அப்படின்னு சொல்லும்போது, determination is the key to her life. டிட்டர்மினேஷன்னா உறுதித்தன்மை, மன வலிமை is the key to her life. ஒரு பூட்டை திறக்கணும்னா சாவி வேணும், ஓகேங்களா? அதே மாதிரி டு ஹர் லைஃப், அவளுடைய வாழ்க்கைக்கு சாவியா இருக்கிறது எதுனா டிட்டர்மினேஷன். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதுல உறுதியோட இருப்பாங்க. பாதியில விட்டுட்டு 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 வந்துட மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க. பெண்கள் எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பல முறை யோசிப்பாங்க, இதை ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு. ஆரம்பிச்ச உடனே இடையில நிறுத்த மாட்டாங்க. அதை அழகா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அதை அழகா முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஜென்ரலாக ஆண்களை பற்றி சொன்னோன்னா யோசிக்கவே மாட்டாங்க, காரியத்தில் இறங்குவாங்க, தடுமாறுவாங்க, இது வேணான்னு விட்டுட்டு வந்துடுவாங்க. இது ஜென் சைக்காலஜி பெரும்பாலும். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா மன வலிமையில மனசுல தெளிவாக இருக்கிறவங்க ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது பல முறை யோசிப்பாங்க. யோசிச்சு முடியும்னா செயல்படுவாங்க, முடியாதுன்னா முதல்லயே அப்படியே வந்துடுவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நல்லா சிந்திச்சு செயல்படுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த காரியத்தில் இறங்கலாமான்னு பார்ப்பாங்க, இறங்குவாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்க. காரணம் என்னன்னா டிட்டர்மினேஷன். போயம்ல வரும் பெர்சிஸ்டன்ஸ்னு. அவங்களுடைய மன வலிமை, மனசுல இருக்கக்கூடிய உறுதித்தன்மை, உடல் வலிமை சார்ந்து இல்லை. உடல் வலிமை ஓரளவுக்கு இருந்தால் போதும், எழுந்து நிற்கிற அளவுக்கு நடக்கிற அளவுக்கு. அவங்களுக்கு எது அதிகமாக இருக்குன்னா மன வலிமை. Determination is the key to her life. அவருடைய வாழ்க்கைக்கு சாவியா இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு காரணமே என்னன்னா அவளுடைய மன உறுதி, உறுதித்தன்மை. She is very bold. ரொம்ப தைரியமானவங்க. ஒவ்வொரு பெண்ணுமே தைரியமானவங்க. நீ பெண்ணா இருந்துக்கிட்டு நீ நினைக்கலாம், சார் நான் பயப்படுறேனே அப்படின்னு, டீச்சர் நான் பயப்படுறேனேன்னு. உன்னை பத்தி நீ இன்னும் சரியா புரிஞ்சிக்கலைங்கிறதுனால நீ எதுக்கு எடுத்தாலும் பயப்படுற. She is very bold. ஒவ்வொரு பெண்ணும் தைரியமானவர்கள். To oppose anyone doing mischief. யாராவது டூயிங்னா செய்யறது, மிஸ்சீஃப்னா குறும்புத்தனம், அவங்க கிட்ட தகாத முறையில யாருன்னா நடந்துக்கிறாங்கன்னா, எனி ஒன் யாரா இருந்தாலும் டு அப்போஸ், அவங்க தைரியமா எதிர்பார்ப்பாங்க. போல்டுனா தைரியம், அப்போஸ்னா எதிர்ப்பா எதிர்ப்பாங்க. நீ என்கிட்ட செய்யறது தப்பு, நீ என்கிட்ட பேசுற விதம் தப்பு, நீ என்கிட்ட நடந்துக்கிற விதம் தப்பு, நீ என்னை பார்க்கிற விதம் தப்பு அப்படின்ட்டு முதல்ல ஷார்ப்பா சொல்லிடுவாங்க. இந்த பயன்றதே இருக்காது. தெளிவா இருக்கக்கூடிய, நியாயமா இருக்கக்கூடிய, ஒழுக்கமா இருக்கக்கூடிய, ஒழுங்கா இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல ஷார்ப்பா சொல்லிடுவாங்க. ஒரு அடி தள்ளி நில்லு. எந்த ஒரு ஆண் பக்கத்துல போனாலும் ஒரு அடி தள்ளி நின்று பேசுங்க, மரியாதையா பேசுங்க. கோபமா சொல்ல மாட்டாங்க, தெளிவா சொல்லிடுவாங்க. She is bold to oppose anyone doing mischief. ஒரு சரியான இருக்கக்கூடிய பெண்ணா இருக்கும் பட்சத்துல அவங்க முதல்லயே தெளிவா சொல்லுவாங்க. அவங்களுடைய நடந்துக்கும் போதே தெரியும், தப்பான எண்ணத்தோட எந்த ஒரு ஆண் மகனும் அவங்க பக்கத்துல போய் நிக்க முடியாது. She is very bold to oppose anyone doing mischief. யாராவது தவறா அவங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா உடனடியா தன்னுடைய எதிர்ப்பை தைரியமா வெளிப்படுத்துவாங்க. ஓகேங்களா? என்ன டவுட் இருக்குங்களா? ஒரு முறை பார்த்துடலாமா? போலாம். ஒவ்வொரு பெண்ணும் நானே. I am every woman, Rocky Nariani Shirk. The poet praises the greatness of women. She is a symbol of power and strength. She is very optimistic.
She gives hope and comfort to all. Determination is the key to her life. She is very bold to oppose anyone doing mischief. Thank you.